ஆண்டவருக்கு பிரியமாய் நடப்பான்னு சொன்னால் உன் குடும்பம் தழைக்கும். இப்போ விவசாயிகளையும் பார்த்தீங்கன்னு வைங்களேன், மாணவரியாக என்ன பண்ணுவாங்கன்னா விதையை அப்படி போட்டே போவாங்க. ஒரு 1 வீக் கழிச்ச உடனே அந்த அந்த நிலத்து மேலே ஒரு க்ரீன் கார்பெட்டு என்னது இருக்கு, அழகாக இருக்கும்ல, அந்த மாதிரி உன் குடும்பத்தை வைப்பாராம். எத்தனை பேர் ஆமென் சொல்லுங்க. தளர்த்து வரும் பிள்ளைகள், தளர்ப்பார்கள். பிள்ளைங்க வளருவாங்க, நல்ல சுவாபம் உள்ள பிள்ளைங்களாக இருப்பாங்க, நல்ல பேச்சு குடும்பத்தில் இருக்கும், கோபம் வராது, எரிச்சல் வராது, பிள்ளைங்க கீழ்ப்படிகிறத பார்க்க முடியும். எத்தனை பேர் ஆமெனுங்க? கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கிறத பார்க்க முடியும், தழைக்க முடியும். நீங்கள் உங்கள் வியாபாரம் வளரும், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. உங்கள் வீட்டுக்கு போகும்போது சமாதானம் இருப்பீங்க. ஏன் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் தேவனுக்கு பயந்திருக்கிற பிள்ளைகளாக இருந்தீங்கன்னா, சத்தியத்துக்கு உண்மையாக இருக்கிற பிள்ளைகளாக இருப்பீங்கன்னா, இந்த ஆசீர்வாதம் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் பிள்ளையே. இந்த ஆசீர்வாதம் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களை கர்த்தர் கைவிடவே மாட்டார். நீ பாபிலோன் உலகத்திலும் தேவனுடைய திட்டத்தை செய்வீர்கள். எத்தனை பேர் நான் சொல்கிறது புரியுது? இது நிமித்தம் பாருங்க, இது மனசில் நல்லா வச்சுக்கிடுங்க ப்ளீஸ். இதை நிமித்தம், எதை நிமித்தம், எதை நிமித்தம், எதை நிமித்தம், எதை நிமித்தம்? தேவனுக்கு பயந்தது நிமித்தம். தேவனுக்கு பயந்தது நிமித்தம். நீ விருத்தி அடைவதற்கு தேவ பயம் உனக்கு தேவை. சத்தமா அல்லேலூயா சொல்லுவோமாக. நீ நன்மை செய்வதற்கு தேவ பயம் உனக்கு தேவை. தேவனிடத்தில் நன்மை வருக தேவ பயம் உனக்கு தேவை.